Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் guys. Most expected Vidaamuyarchi trailer பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ் யாருக்குமே தூக்கம் கிடையாது. விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிறதுனால படத்தோட ட்ரெய்லருக்கு மரண எக்ஸ்பெக்டேஷனு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி டே, விடாமுயற்சி ட்ரெய்லர் டே எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரு படத்தை வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டுருக்கோமோ அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் இருக்கும். ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனாலே பாதி படம் நம்மளுக்கு ரிலீஸ் ஆன மாதிரி கணக்கு தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்லேயே வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ரிவீல் ஆகும். பட் இன்றைக்கி ரிலீஸ் ஆக ட்ரெய்லரை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பெரிய அளவில் ரிவீல் பண்ணாமல் ஸ்டோரி பிளாட் எதுவுமே வெளியே தெரியாமல் படத்தோட ட்ரெய்லர் கொடுத்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கைஸ். ஏன்னா இந்த படம் வேற ஒரே நாளில் நடக்கிற கதை. அது மட்டும் இல்லாமல் படத்தோட டியூரேஷனை பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோட ட்ரெய்லர் ரிலீஸ் போஸ்டரை வந்து நேற்று வெறித்தனமாக இறக்கி விட்டாங்க லைக்கா ப்ரொடக்ஷனு. அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் நோட் பண்ணேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து ஏற்கனவே அந்த கார் ஓட்டுற மாதிரி ஒரு ஸ்டில்லு பார்த்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து விடாமுயற்சி படத்தில் கார் ஓட்டிகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஸ்டில் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது விடாமுயற்சி படத்தோட செகண்ட் லுக் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணும்போது ஸோ அந்த செகண்ட் லுக்கோட இன்னொரு காப்பி மாதிரி தான் இருக்குது இந்த ஃபோட்டோ. பட் பட் இந்த டிசைனை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக ஒரு ஃபேடு க்ரீனில் சைடு ஃபுல்லாக டயர் மார்க்கெலாம் இருக்க மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பிஸ்டல் வச்சுட்டு காருக்குள்ளே உட்காந்துட்டு யாரையும் சுடுற மாதிரி இருக்குது. தென் வந்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா டயர் மார்க் இருக்கும். அதே மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபேடு க்ரீனில் கவர் பண்ணியிருக்காரு நம்ம கோபி பிரசன்னா. அவர் தான் பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்டர்ஸுமே டிசைன் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வழக்கமாக விடாமுயற்சி படத்தோட போஸ்டர்ஸ் வரும்போது ரெண்டு லாங்குவேஜில் வரும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜில். நேற்று விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் போஸ்டர் வந்து இங்கிலீஷில் மட்டும் தான் விட்டுருக்காங்க. ஸோ இந்த போஸ்டரை பொறுத்தளவுக்கு ஒரு தாறுமாறான வெறித்தனமான போஸ்டர். ஸோ ட்ரெய்லர் ரிலீஸ் போஸ்டரை பார்த்து நிறைய பேத்துக்கு தெரிய லெவலில் கூஸ் பம்ப்ஸ் கிளம்பிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டென் டு டுவெண்ட்டி தியேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க லைக்கா ப்ரொடக்ஷன். இதே வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷனாக வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தோட ரிலீஸ் வேறு ஜனவரி மந்தில் ஆகுமா இல்லை பிப்ரவரியில் ஆகுமான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. தென் வந்து படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் டைமை போஸ்டரில் மென்ஷன் பண்ண கிடையாது நேற்று. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது வந்து எந்த டைம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் எல்லாருமே. ஸோ நீங்கள் வந்து நம்ம விடாமுயற்சி படத்தோட அஃபிஷியல் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அது எந்த அளவுக்கு எதிர்பார்த்துறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று சேவ் பண்ணுறேன். Thank you friends.